Back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேங்க. எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு மாலை நேரத்தில் அருமையான ஒரு ரெசிபி செய்யலாங்களா? ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாமா? ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன தெரியுங்களா? நீங்களே ஆச்சரியப்படுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன தெரியுங்களா? அது வேற ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நைன்டீன் கிட்ஸாக இருக்கும் போது நம்ம பெட்டி கடையில் போயிட்டு நம்ம வந்து பொரி உருண்டை வாங்கி சாப்பிடுவோம் தெரியுங்களா? அப்படியே உருண்டை உண்டையாக பொரி உண்டையாக இருக்கும் தெரியுங்களா? பொரி உருண்டை கொடுங்க பொரி உருண்டை கொடுங்கன்னு அப்பப்போ நம்ம வாங்கி சாப்பிடுவோம். ஞாபகம் இருக்குங்களா? இப்போ ஞாபகம் வந்திருக்குதுங்களா? பழைய நினைவுக்கு அப்படியே நீங்கள் கொண்டு போங்க பார்ப்போம். உங்களை இமேஜினேஷன் அப்படியே கொண்டு போங்க. அந்த பொரி உண்டையை தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம நைன்டி கிட்ஸாகவே இப்போ மாறிடணும். இப்போ இப்போ நம்ம இந்த பொரி உண்டையை சாப்பிடும் போது அந்த மாதிரி உங்களுக்கு நினப்பு வரணும். இதுக்கு இப்போ நம்ம செய்யலாங்களா? அது எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருளை ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அந்த பொரி உருண்டை செய்யறதுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு பவுல் ஃபுல்லாக, ஒரு கிண்ணம் ஃபுல்லாக பொரி உருண்டை இது பொரி எடுத்து வச்சிருக்கிறேன். அது ஒரு ஒரு பாக்கெட் பொரி இருக்கும். நம்ம வந்து கடையில் இப்போ இப்போ கூட பொரியெல்லாம் கடையில் விற்கிது. நம்ம அந்த பட்டாணி கடையிலலாம் விற்கிது, அங்கே நீங்கள் வாங்கிக்கோங்க. பொரி எப்படி இருக்கணும்னா இந்த பாருங்க, ச இது இந்த மாதிரி நான் இது நமுத்து போயிருக்கக்கூடாது. நல்லா இது பாருங்க, நல்லா இப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இந்த பாருங்க, உடச்ச உடனே இப்படி ஆகுதுங்களா? இந்த பாருங்க, மாவு மாதிரி ஆகுதுங்களா? இது ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தேவையான பொருளை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிண்ணம் வந்து வறுத்த வேர்க்கடலை. இதை பாருங்க, நான் வறுத்து வச்சிருக்கிறேன். ஒரு கிண்ணம் வறுத்த வேர்க்கடலை, ஒரு கிண்ணம் வந்து உடச்சக்கடலை, உடச்சக்கடலை போட்டுக்கோங்க. அதான் ஒரு கிண்ணம்னா ஒரு பவுல், சின்ன பவுல்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து கொஞ்சம் வந்து நம்ம முந்திரி ஆட் பண்ணிடலாம், ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து க இப்போ அந்த ஒரு பவுல் இதுக்கு வந்து கால் கிலோ வெல்லம் போதும், ரொம்ப வேண்டாம் வெல்லம். இதுதான் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தேவையான பொருள். இப்போ நம்ம வந்து எப்படி அதுக்கு நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
நல்ல ஒரு அகலமான ஒரு கடாய் வானல் வச்சுக்கோங்க. அதில் வந்து இந்த பாருங்க, இதே மாதிரி ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்களேன். ஏன்னா நம்ம கால் கிலோ வெல்லம் தான், அது முழுகிற வரைக்கும் நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம அந்த வெல்லத்தை போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் நல்லா கரையணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொஞ்சம் நல்லா கட்டியாக வரணும். அப்போ தான் வந்து நம்ம பொரி உருண்டை செய்ய முடியும். இல்லை இப்போ நம்ம தண்ணி என்ன உருகலை, இப்போ தண்ணியாக இருக்குது. இப்போ நான் எது சொல்கிறேன்னா, முள்ள மண் தூசி எல்லாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது முதல்ல வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம நம்மளை கட்டியாக்க விடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டிடுங்க. எவ்வளோ தூசி இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், புழுவெல்லாம் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், அதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட நான் சொன்னது, எப்பயுமே நீங்கள் எது செஞ்சாலும் வடிகட்டிட்டு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த மாதிரி இது வெள்ளம்லாம் நம்ம வந்து வடிகட்டுறது நல்லது. இப்போ சப்போஸ் நம்ம வடிகட்டாக செஞ்சுதான் இது அவ்வளோ வயிற்றுக்கு தான் போகும். அதனால தான் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். நான் இந்த மாதிரி வேறு யாராவது இப்படி செஞ்சாங்கன்னா கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு தான் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து அதை இதை ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா கட்டி ஆகட்டும். நல்லா ஹை ஸ்பீடில் வைங்க. நல்லா வந்து கொஞ்சம் நல்லா கட்டி ஆகணும், நல்லா கட்டி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பாகு பதம்னு இல்லை, கொஞ்சம் நல்லா திக்காகணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நம்ம பொரியை போட்டு கலக்கும் போது அதில் ஒட்டும், புரியுதுங்களா? அதனால இப்போ இந்த தண்ணியாக இருக்கிறது நல்லா திக்காகணும். வெள்ளை தண்ணி கொதிச்சுட்டு இருக்கும் போது இப்போ அதை வந்து இந்த ஏலக்காய் தூள் போட்டுருங்க. ஏலக்காய் அரைச்சி வச்சுக்கோங்க, அதை போட்டுருங்க. நல்லா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்க, நல்லா வெள்ளம் வந்து பாகு பதம் வந்துருச்சு. இதை பாருங்க, நல்லா இதை பாருங்க, அதை பாருங்க, நின்று ஊத்துது பாருங்க.
நீங்கள் கையால் வந்து அப்படியே தொட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, இந்த மாதிரி கம்பி பதமாக அப்படியே கொஞ்சம் நின்று ஊற்றணும். ஓகேங்களா? இதை பாருங்க, அப்படியே நின்று ஊற்றணும். தண்ணியே இருக்கக்கூடாது. நல்லா கட்டி ஆயிடுச்சு. இதை பாருங்க, நீங்களே பார்க்குறீங்க, நல்லா நொர நொறையா வர்ற வர்றதை வச்சு நீங்களே பார்த்துக்கலாம். நல்லா கட்டி ஆயிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் என்ன போடணும்னு சொல்லிட்டு ஆட் பண்ணணும்னு சொல்கிறேன் உங்களுக்கு. எடுத்து வச்சோம் இல்லைங்களா உடச்சக்கடலை, அதை போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கப்பு வந்து வேர்க்கடலை எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதையும் இதில் போட்டுருங்க. அப்புறம் முந்திரி பருப்பு எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதையும் இதை போட்டுருங்க. போட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுங்க. அதில் கொஞ்சம் நல்லா ஊறட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதெல்லாம் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம பொரி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிண்டிடுங்க. நல்லா போட்டு கிண்டிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தான் கொஞ்சம் நல்லா அகலமான பாத்திரமா எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு ஈயத்தாழை இருக்கிறத நல்லா எடுத்துக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் கிண்டிடுங்க. ஒரு கப்பு நெய் வைங்க, பியூர் நெய்யுங்க. இதை அப்படியே ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா கிண்டி விட்டுருங்க. பாருங்க, அது எல்லா அந்த வெல்லம் வந்து எல்லாத்துலேயும் இந்த பொரி ஃபுல்லாக வந்து மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? கிண்டி விட்டுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இறக்கிடுங்க. இது அப்படியே செட் ஆகுது. இப்போ செட் ஆகுற நேரத்தில் வந்து நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சுங்க. ஆறிட்ட உடனே பிடிக்க முடியாது. அதுதான் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் லைட்டாக உங்களுக்கு கை பொக்கு இது பொறுக்கிற அளவுக்கு பார்த்துக்கிட்டு நீங்கள் உருண்டை பிடிச்சிங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அம்மா சூப்பராக நம்ம பொரி உருண்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அருமையாக நம்ம வந்து பழைய நினைவுகள்லாம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் சாப்பிடும் போது உண்மையாக சொல்கிறேன் நான், பெட்டிக்கடை ஞாபகம், நம்ம எங்கெல்லாம் போய் நின்னோம் சாப்பிட்டது எல்லாமே ஞாபகம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். யார் யாரெல்லாம் எந்தெந்த கடைக்கு போனாங்களோ அப்படியே வந்து பழைய நினைவுகளை நினச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ உங்களுக்கு அது அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இந்த பொரி உருண்டை செய்யலான்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி ஷூட்டில் நான் பண்ணேன் நான். இதை நீங்களும் செய்து பாருங்கள். நாளைக்கு சண்டே நேரத்தில் வந்து பிள்ளை இது குழந்தைங்கள்லாம் இப்போ வீட்டில் இருப்போம் வீட்டில் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுங்க. ஏன்னா வெளியே போயிட்டு பிள்ளைங்க வந்து கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்தோன்னா பொரி இது பொரி உருண்டை செஞ்சு கொடுத்தோன்னா பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளும் கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்லாம், பழைய நினைவுகள்லாம் நினச்சி சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், பொரி உருண்டை எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இதில் நம்ம சேர்த்துருக்க பொருள் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து நல்லா வந்து சத்துள்ளது தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து வேர்க்கடலை சேர்த்துருக்கோம், உடச்சக்கடலை சேர்த்துருக்குறோம், சில பொருளெல்லாம் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நல்லா வந்து உடம்பு சத்துள்ளது. குழந்தைங்க இதை சாப்பிடும் போது உண்மையாகவே பொரியினால் வந்து நல்ல ஜீரண சக்தி ஆகும். மெயினாக ஒன்று, ஏன்னா இந்த மூணு பொருளை சேர்த்துருக்கறனால பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பாருங்கள். இந்த பொரி உருண்டை பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை என் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராவது இருந்தாருன்னா மறக்காமல் லைக் ஒன்று போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் உங்களை எதிர்க்க. ஏன்னா உங்களுடைய ஆதரவு இருந்தால் தான் நான் மேலுக்கு மேலும் நான் வந்து நிறைய வந்து வீடியோஸ் எல்லாம் போடுறதுக்கு எனக்கு வந்து உதவியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுடைய ஃபேமிலி நண்பர்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களை உறவினர்களுக்கு இதை வந்து இதை ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட வந்து நாளைக்கு வந்து ஒரு புது வீடியோவில் சண்டேல வந்து புது டிஷ்ஷோட வந்து உங்களை நான் சந்திக்க வரை உங்களுடைய விடைபெறுவது உங்களை அலமேலு. Okay then bye.